வணக்கம். YouTube private channel. எங்களுடைய யூடியூப் பிரைவேட் சேனல் வாடிக்கையாளர் ஒரு நபர் திராவிடம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, திராவிடம் என்று சொன்னால் யாருக்கு சொந்தமான ஒரு வார்த்தை, திராவிடம் என்ற ஒரு சொற்களை எழுப்பியவர் யார் என்ற ஒரு கேள்வியை எங்களுடைய சேனலுக்கு ஒரு கேள்வியாக கேட்கப்பட்டக்கூடிய வார்த்தை. எங்களுடைய சேனல் மூலியமாக இந்த திராவிடம் என்றால் என்ன என்ற அதை விளக்கிச் சொல்வதற்காக இந்த வாய்ப்பை கொடுத்த அந்த நண்பருக்கு எங்களுடைய நன்றி. அது இல்லாமல் திராவிடம் என்றால் என்ன என்ற ஒரு சொற்களை தமிழக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பினையும் கொடுத்ததுக்கு நன்றி என்று தெரியப்படுத்துகிறோம். திராவிடம் என்று சொன்னால் தனிப்பட்ட ஒரு மனிதருக்கு சொந்தமான வார்த்தை அல்ல. சுருக்கமாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பேரறிஞர் அண்ணா, கலைஞர் மு. கருணாநிதி இவர்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை திராவிடம் என்று அவர்கள் எழுப்பக்கூடிய வார்த்தை. கலைஞர் ஐயாவை கடந்து இப்பொழுது தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் திராவிடம் என்ற ஒரு வார்த்தையை எழுப்புவார்கள். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் மக்களுக்கு நல்ல தொண்டுகள் செய்யக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு பெயர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வைப்பது திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஆகையால் இது போன்ற வார்த்தைகளை அவர்கள் திராவிட மாடல் என்று அவர் சொல்வதால் தமிழக மக்கள் எவ்வளவோ திராவிட என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இது திமுகவினருக்கு சொந்தம் என்று நினைத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அப்படி அல்ல. திராவிடம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையில் கல்வி, அறிவு, நல்வழி பாதை என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் அடங்கியிருக்கின்றது. இந்த திராவிடம் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை எழுப்பியவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர். டாக்டர் அம்பேத்கர் என்றாலே மக்கள் அனைவருக்கும் தெரியும். டாக்டர் அம்பேத்கர் ஒரு மேதை என்பதும் இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகிறோம். அவர் டாக்டர் அம்பேத்கர் மூலமாக இந்திய நாட்டில் எத்தனையோ வழக்கறிஞர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு எவ்வளவோ கல்வி தன்மையை கொடுத்தவரும் கூட டாக்டர் அம்பேத்கர். அவரை பின்பற்றியவர்கள் எவ்வளவோ விஞ்ஞானிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ்கள், இன்ஜினியர்கள், இது போன்ற பட்ட படிப்புகள் படித்து கொண்டு இருந்தவர்களால் எழுப்பப்பட்ட ஒரு வார்த்தை தான் திராவிடம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை. ஆகையால் இந்த திராவிடம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை முழுமையாக பட்டம் படிப்பு படித்தவர்களால் எழுப்பப்பட்ட வார்த்தை என்று எங்கள் சேனல் மூலியமாக தெரியப்படுத்த முடியும். அது இல்லாமல் குறிப்பாக இந்த வார்த்தையை எழுப்பியவர்கள் ஆதி திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய கிளையில் உருவாகப்பட்ட ஒரு வார்த்தை தான் திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த ஆதி திராவிடர்கள் எழுப்பிய இந்த வார்த்தை அவர்களுடைய சொந்தம், எங்களுடைய சொந்த வார்த்தை தான் என்று அவர்களாலும் சொல்ல முடியாது. அதற்கு காரணம், திராவிடம் என்று சொன்னால் மக்கள் அனைவருக்குமே செல்ல வேண்டும் என்ற ஒரு முழு எண்ணத்தோடு தான் அவர்கள் இந்த திராவிடம் என்ற வார்த்தையை எழுப்பினார்கள். அது இல்லாமல் திராவிடம் என்ற வார்த்தைக்குண்டான பதில், திராவிடம் என்று சொன்னால் கல்வி, அறிவு, நல்வழிப்பாதை. இந்த திராவிடம் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை கல்வியை கொடுக்கும், அறிவுத்தன்மையை கொடுக்கும், நல்வழி பாதையில் சென்றடைய செய்யும். இதில் ஒழுக்கம், உயர்வு போன்ற வார்த்தைகளும் இதனுள் இருக்கின்றது. ஆகையால் திராவிடம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையே கல்வி, அறிவு, நல்வழிப்பாதை தான். அந்த அனைத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை தான் திராவிடம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை. திராவிடம் என்பது யாருக்கும் சொந்தமில்லை, மக்கள் அனைவருக்குமே சொந்தம். திராவிடம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை எவரும் எடுத்துக்கொள்ளலாம். திமுகவினர் திராவிடம் என்ற ஒரு வார்த்தையை அவர்கள் வெளிப்படுத்துவதால் இந்த திராவிடம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை திமுகவினருக்கு சொந்தமல்ல, இது மக்கள் அனைவருக்குமே சொந்தமாகக்கூடிய வார்த்தை தான் திராவிடம் என்ற சொல்லக்கூடிய சொற்கள். வணக்கம்.